நானூறு மீட்டர் தொடர் ஓட்ட பந்தயம் இப்பொழுது ஆரம்பமாக இருக்கிறது. அண்டர் செவன்டீன் கேர்ள்ஸ் நானூறு மீட்டர் தொடர் ஓட்ட பந்தயம். ஓட்டப்பந்தய வீராங்கனைகள்
Tenth A, Varshith Varshith Kumar tenth C blue house, Balasriram ten B blue house, Guru Vishnu nine blue house, Irfan nine A two, Sudarshan twelfth B green house. அடுத்ததாக கேர்ள்ஸுக்கான ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஓட்டப்பந்தயத்தில் தயாரி தயாராக இருக்கக்கூடிய மாணவிகள் Angelina tenth D, Benazir Begum tenth D, Deepika tenth D, Deva Jerin tenth D, Vishali tenth D, Kaleeswari tenth C.
இப்போது நடந்து முடிந்த பதினேழு பதினேழு வயதுக்கு உட்பட்ட நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் மாணவர்களுக்கு நடந்தது. அதில் முதலிடம் சஸ்ரித், இரண்டாவது இடம் குரு விஷ்ணு, மூன்றாவது இடம் பாலஸ்ரீராம்.
இது ஒரு நிமிஷம்.
அண்டர் நைன்டீன் கேர்ள்ஸ் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதலிடம் கங்கா, இரண்டாம் இடம் தர்ஷினி, மூன்றாம் இடம் புவனா. எஸ்சிஜேஎம் கான்வென்ட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய அருட் சகோதரிகளை வருக வருக என வரவேற்கின்றோம். நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்ற மாணவ மாணவ மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட இருக்கிறது.
ஓகே
முருகவேல் முதலிடம், இரண்டாம் இடம் முத்துக்கருப்பன், மூன்றாம் இடம் ஷாம்.
செகண்ட்
வெற்றி பெற்ற மாணவர்கள் வெற்றி மேடைக்கு அருகே விரைவாக வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நமது அருட்தந்தை பீட்டர் தமிழ்மாறன் அவர்கள் சான்றிதழ்களையும் பரிசுகளையும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மாணவர்கள் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மொத்தமாக சேர்த்து
நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்ற மாணவி முதலிடம் தேவஜரின், இரண்டாம் இடம் பெனாசிர் பேகம், மூன்றாம் இடம் ஏஞ்சலினா. இந்த மூவரும் வெற்றி மேடைக்கு அருகே வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
சார்
உடனடியாக வெற்றி மேடைக்கு அருகே வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
சார் சார் அவங்க ரிலேல இருக்காங்க. அவங்க ரிலேல இருக்காங்க.
பரிசுகளை வழங்கிய நமது அருட்தந்தை பீட்டர் தமிழ்மாறன் அவர்களுக்கு நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வெளி சார், வெளி சார், வாங்க.